ஆத்ம வணக்கம். டெலிபதி மூலயமா பேசுறது எப்படி, நடக்க போறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது எப்படி, இதுக்கு எந்த தியான முறையை பின்பற்றணும், டெலிபதி மூலயமா பேசுறதுக்கு தினந்தோறும் இரவுல எந்த ஒரு பயிற்சியை பண்ணணும், இந்த மாதிரி எல்லா ரகசியங்களும் இந்த வீடியோல சொல்ல போறேன். மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வீடியோ எண்டுல ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் காத்திருக்குங்க. இந்த வீடியோ முழுமையா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். எந்த ஒரு விஷயத்தையுமே நான் சும்மா சொல்லிட மாட்டேன். நான் பயிற்சி பண்ணி அதுக்கான பலன் வந்த அப்புறம் தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த விஷயத்தை இந்த ஒரு பயிற்சியில ஒரு சில விஷயங்கள் உணர்ந்ததால மட்டும்தாங்க உங்ககிட்ட சொல்ல போறேன். ஸோ அதனால முழுமையா பாருங்க. முதல்ல டெலிபதினா என்னன்னு பார்த்துருவோம். டெலிபதினா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத நபர்களுக்கு நான் சொல்லிடுறேன். டெலிபதினா ஒண்ணு இல்லைங்க, நம்ம இங்க இருந்துகிட்டு மொபைல் மூலியமா வேற ஊர்ல இல்ல வேற நாட்டுல இருக்கிறவங்க கிட்ட எப்படி பேசுறோமோ, எந்த ஒரு டிவைஸும் இல்லாம மனதால பேசுறது. நம்ம ஒரு செய்தி அனுப்புறோம், அவங்க நமக்கு ஒரு செய்தி அனுப்புவாங்க. இதுக்கு பேரு தான் டெலிபதி. இது வந்து புதிய முறை ஒண்ணு இல்லைங்க. இந்த ஒரு முறையை நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய மகான்கள், ரிஷிமார்கள் பல பல யுகங்களா பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த முறையை பயன்படுத்தி தான் அவங்க பல நூட்கள் நமக்கு தந்துட்டு போயிருக்காங்க. அது திருமூலர், அது திருமந்திரமா இருக்கட்டும், போகர் எழுதின நூட்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பல அகத்தியர் நூட்களா இருக்கட்டும், எல்லாம் இந்த மாதிரி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு தாட் வந்துட்டே இருக்கும், அவங்க எழுதுறாங்க. சோ இதுக்கு பேரு தான் டெலிபதி. இது மிகப்பெரிய மகான்களால தான் பண்ண முடியும், சித்தர்களால தான் பண்ண முடியும், ஞானிகளால தான் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அது உண்மை கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் இந்த திறமை ஒளிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம அது வெளிக்கொண்டு வரல. இந்த மனம் வந்து நீங்க வந்து மனதை கட்டுப்படுத்தல, மனம் என்ன சொல்லுதோ அதுபடி நீங்க போயிட்டு இருக்கீங்க. அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்மளால உணர முடியல. இந்த நடப்பதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு இஎஸ்பிங்க. இஎஸ்பினா எக்ஸ்ட்ரா சென்சோரி பர்செப்ஷன் பேரு. இது மனிதர்களை விட மற்ற வாய் உயிரினங்களுக்கு வந்து இயற்கையாகவே இருக்குங்க. அதாவது பறவைகள், விலங்குகள், நீர்வாய் உயிரினங்கள், இதுக்கெல்லாம் ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னா முன்கூட்டியே தெரியும். அது ஒரு நாயா இருக்கலாம், நாய்களுக்கெல்லாம் பல சூட்சமான விஷயங்கள் தெரியுதுன்னு சொல்றேன் இல்லையா, இதெல்லாம் உண்மை. இப்போ ஒரு பூகம்பம் இல்ல சுனாமி நிலநடுக்கம் வரப்போகுதுன்னா அந்த ஒரு உயிரினங்களுக்கு முன்னாடியே ஓகே இது நடக்க போகுது அப்படின்னு ஒரு மாதிரி கத்தும், ஒரு மாதிரி எல்லாம் பண்ணும். சோ இது இயற்கையாகவே பல உயிரினங்களுக்கு இருக்கு. அப்போ மனிதர்களுக்கு இல்லையான்னு கேட்டீங்கன்னா இருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, ரொம்ப ரேரஸ்ட் பீப்புள். இப்போ உண்மையா ஒரு நடந்த நிகழ்வு ஒண்ணு சொல்றேங்க. வெளிநாட்டுல ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க சகோதரி நாலு அக்கா தங்கச்சி ஒரு நாலு பேரு, ஒரு வீடு வந்து கட்டடம் விழப்போகுது, இதை விழுந்து நம்ம இறந்துடுவோம் அப்படின்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆழ் மனதுல தோன்றி இருக்கு. அதே மாதிரி அவங்க அந்த வீட்டுல இருக்கிறதுக்கான பிளான். ஆனா அவங்க தங்கச்சி கிட்ட எல்லாம் சொல்லி, இல்ல இங்க வந்து பெரிய ஒரு இது அசம்பாவிதம் நடக்க போகுது, பில்டிங் விழுற மாதிரி என் உள் மனசு சொல்லுது, வாங்க போயிடலான்னு போயிருக்காங்க. அவங்க நினைச்சு அரை மணி நேரம் கழிச்சு அந்த பில்டிங் சரிஞ்சிருக்கு. இது உண்மை நடந்த நிகழ்வு. இதே மாதிரிதான் நமக்கும் நடந்திருக்கும். என்னன்னா, இப்பதான்ப்பா உன்னை நினைச்சிட்டே இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டேன். இதெல்லாம் என்ன, நம்மளுடைய எண்ண அலைகள் அவங்கள போய் தாக்குது. இதுக்கு பேருதான் அதாவது நடப்பதை முன்கூட்டி அறியறது. இந்த ஒரு ஆற்றலை தான் நம்ம எப்படி வெளியே கொண்டு வர்றது, இந்த டெலிபதி மூலியமா எப்படி பேசுறதுன்னு பயிற்சிகள் பார்க்க போறேங்க. ஸோ பார்த்துடலாம் எப்படின்னு. முதல்ல டெலிபதி பயிற்சி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு நெருங்கிய நண்பர், அது யாரா வேணாலும் இருக்கலாம், இல்ல தங்கை அண்ணன் இந்த மாதிரி யாரா வேணாலும் இருக்கலாம். இரவுல ஒரு பத்தே கால் மணியில இருந்து பத்தரை மணிக்குள்ள இந்த டைம்ல மட்டும்தான் பண்ணுங்க. இந்த டைம்ல பண்றதுக்கான காரணம் இருக்கு, அந்த விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த இந்த டைம்ல கொஞ்சம் அமைதி இருக்கும். மிச்ச டைம்ல எல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப ஒரு எண்ண அலைகள் மேல் எழும்பும். இந்த பத்து மணின்றது எல்லாரும் அந்த ஒரு தூங்குற நேரம் இல்லையா, அதனாலதான் இந்த டைம்ல பண்ணணும். உங்களுக்கு நெருங்கிய நண்பர் யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்கள ஒரு இடத்துல ஒரு பத்து மணிக்கே போயிட்டு உக்கார சொல்லுங்க. பத்து மணிக்கு போயிட்டு உக்கார சொல்லிட்டு நீங்க ஒரு தனி அறையில உக்காருங்க. நீங்க உக்காடுற இடம் எந்த ஒரு சத்தமும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு சத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு டிஸ்டர்ப், உங்க மைண்ட் வந்து செதற, இந்த ரொம்ப அங்க போகணும் இங்க வரணும், ரொம்ப எனக்கு கவலையா இருக்கு, மனம் வந்து ஓடிட்டு அந்த மாதிரி மனநிலையில இருக்கக்கூடாது. நீங்க ஒரு அமைதியான மனநிலையில ஒரு இடத்துல உக்காடுறீங்க. அதே மாதிரி உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டையும் ஒரு அமைதியான மனநிலையில உட்கார சொல்றீங்க. முதல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, கண் மூடி ஒரு பத்து நிமிஷம் கண் மூடி உக்காருங்க. சிந்தனை வந்தாலும் பரவாயில்ல, கண் மூடி உக்காந்துக்கோங்க. அவங்களையும் ஆப்போசிட்ல உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டையும் கண் மூடி உக்கார சொல்லுங்க. உக்காந்துட்டு பத்து நிமிஷம் முடிஞ்சுது. பிறகு அவங்களுடைய முகத்தை மன கற்பனையினால விஷுவலைசேஷன் பண்ணி நீங்க சொல்ல வர விஷயத்த அதை உணர்வு பூர்வமோட சொல்றீங்க. அவங்க நீங்க சொல்லி முடிச்சு ஜஸ்ட் அப்படியே விட்டுருங்க, எதுவும் பண்ணக்கூடாது. நீங்க சொல்லி முடிச்சு விட்டுறீங்க. பிறகு அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்க சொல்ல வர விஷயத்த அதே மாதிரி உங்களுடைய முகத்தை மன கற்பனை பண்ணி சொல்லிட்டுறாங்க. சொல்லி முடிச்சிட்ட அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அமைதியா உக்காருங்க. எந்த ஒரு திங்கிங்கும் பண்ணாதீங்க. நீங்க அந்த மாதிரி விஷுவலைசேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பத்து நிமிஷம் உக்காருங்க. ஸோ இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சிந்தனை வந்ததா, இல்ல ஏதாவது தோணிச்சா, இந்த மாதிரி கேளுங்க. உடனே எல்லாம் எடுத்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் பிராக்டிஸ் பண்ண உடனே இந்த ஒரு விஷயம் நடந்துடாது. மினிமம் ஒரு மாசத்துல இருந்து இரண்டு மாசம் இடைவிடாத ஒரு விடாமுயற்சியோட தினந்தோறும் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீருங்க. உண்மையான விஷயம் அது உங்களுடைய மனோதிடத்தை பொறுத்து. நீங்க எந்த அளவுக்கு அதை உள் அதாவது உணர்வு பூர்வமா ஒரு விஷயத்த சொல்றீங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய முகத்தை விஷுவலேஷன் பண்றீங்கன்றது தான் மெயினான மேட்ரு. ஸோ இதை தினந்தோறும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பத்து மணிலிருந்து பத்து பத்து வரைக்கும் அமைதியா கண் மூடி, பிறகு பத்தே கால்ல இருந்து பத்தரை மணிக்குள்ள மினிமம் ஒரு பத்து நிமிஷமாவது அந்த ஒரு விஷயத்த சொல்லணுங்க. இதுதான் மெயினான விஷயம். பத்து நிமிஷமாவது இந்த விஷயத்த நீங்க சொல்லணும், அதை நீங்க சொல்ல வர விஷயத்த. ஸோ டெலிபதி மூலயமா இப்படிதான் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி ஒரு பயிற்சியை பண்றதால நீங்க யாருக்கு வேணாலும் எந்த ஒரு எண்ணத்தை வேணாலும் கொடுக்க முடியும். ஸோ telepathy conversation இப்படிதாங்க பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நான் ஒரு மாசம் ட்ரை பண்ணிட்டேன், ஆனா எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் வரல அப்படின்னு குவிட் பண்ணிடாதீங்க. இதுக்கு விடாமுயற்சின்றது தேவை. எந்த ஒரு ரிசல்ட்டும் வரலன்னா உங்க மேல மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். நீங்க ஏதாவது ஒரு கவலையான மனநிலையில உக்காந்துட்டு இருப்பீங்க, இல்ல எண்ணங்கள் அங்கங்க ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி காரணங்கள் நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாம் திருத்திக்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். ஒன்லி இதால நான் பேச மட்டும்தான் முடியுமா, வேற எனக்கு சாதகமா எதுவும் மாத்திக்க முடியாதானா? முடியும். உங்களுக்கு சாதகமான விஷயத்த மாத்திக்க முடியும். ஒரு காரியம் யாராவது உங்க அவங்களால ஆகணும்னா நீங்க ஜஸ்ட் அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுங்க. சொல்லிட்டு நீங்க வந்து தினந்தோறும் அவங்களுடைய முகத்தை விஷுவலேஷன் பண்ணி உங்களுக்கு ஆக வேண்டிய காரியத்தை அவங்க மன கற்பனையால ஒரு பத்து நிமிஷம் சொல்றீங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்லணும்னா, ரமணர் பகவான் ரமணர் வந்து எப்பயுமே கிரிவலம் போறது வழக்கம். அப்ப சீடர்கள் கூட போவாங்க. சீடர்கள் என்ன பசிச்சு இருக்கும் போல, எனக்கு டிஃபனும் காஃபியும் சாப்பிடணும் போல இருக்கு பகவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்துல ஒரு பத்து நிமிஷம் உக்காந்துக்கிட்டு அவரு கண் மூடி ஒரு தியானத்துல இருந்திருக்காரு. அவரு தியானத்தை பண்ணி ஐந்தாவது நிமிஷம் ஒருத்தர் டிஃபனும் காஃபியும் எடுத்துட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது? எல்லாம் அந்த ஒரு எண்ணம் தான். எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு எண்ணத்தை நம்ம ஒருத்தர் மீது செலுத்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த எண்ணத்துக்கு ஆற்றல் அதிகங்க. இதுதான் இப்போ ஒரு விஷயம் நம்ம தவறான விஷயம் பண்ணும் பொழுது இதுக்கு பேர் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவோம். ஸோ உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் சொல்றதை கேளுங்க. நீங்க ஒரு தவறான விஷயங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லணும், டேய் இது தப்புடா, இதை பண்ணாத, இதை பண்ணாதுன்னு. நம்ம என்ன பண்ணுவோம், ரொட்டீனா அந்த ஒரு தவறை பண்ணிட்டு இருப்போம். ஒரு கட்டத்துல சப்கான்சியஸ் மைண்ட் வேலை செய்யறதே ஸ்டாப் ஆயிடும். ஒரு விஷயத்துல போயிட்டு நம்ம அடிக்ட் ஆயிடுவோம். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டு சொல்லும் போது அதை கவனிங்க, என்ன சொல்லுதுன்னு கவனிக்க கவனிக்க உங்களுடைய அறிவுன்றது மேன்மைப்படும். ஆனா இப்ப பல பேரு நம்ம இந்த சப்கான்சியஸ் மைண்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. என்ன ஒரு விஷயம் சொல்றது, எதை வந்து நம்ம அந்த சப்கான்சியஸ் மைண்டு முன்கூட்டி அதை வந்து எச்சரிக்கை பண்ணுது. இப்போ அந்த சப்கான்சியஸ் மைண்டை நம்ம திருப்பி தூண்ட போறோம். நம்மளுடைய அறிவை அதாவது மேன்மைப்படுத்த போறோம், அபரிவிதமா மேன்மைப்படுத்த போறோம். நான் ஆல்ரெடி டெலிபதி மூலயமா எப்படி பேசுறது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், அதுக்கான பயிற்சியை சொன்னேன். இப்போ நம்மளுடைய அந்த சப் ஆழ்மனது நடக்க போறதை முன்கூட்டியே அறியக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் எப்படி நமக்குள்ள இன்னும் அதிகமா வளர்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். நம்மளோட உடம்புல சக்கரங்கள் இருக்கு தெரியும் இல்லைங்களா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணி மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். இப்போ உங்களுடைய ஆசன வாயு இப்படி மூச்சை உள்ள இழுக்கும் போது ஆசன வாயு உங்களுடைய மலஜல மலம் போற வழி, அதுக்கு பேரு தான் அந்த ஆசன வாயு. மலம் போற வழிய நல்லா உக்காந்துட்டு அதை சுருக்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சுருக்கிக்கிட்டு மூச்சை டீப் இன்னேல் பண்ணும்போது உங்களுடைய கவனம் ஆக்ஞால இருக்கணும். ஆக்ஞானா புருவ மத்தி. அந்த ஆசன வாயை சுருக்கிக்கிறீங்க. இப்படி சுருக்கிக்கிட்டு டீப் இன்னேல் பண்ணும்போது உங்களுடைய கவனம் ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கணும். பிறகு அதை ரிலீஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய மூலாதாரத்தம் அந்த சுருக்கி வச்சிருக்கீங்கல்ல அந்த இடத்துக்கு உங்களுடைய கவனத்தை கொண்டு வந்து பொறுமையா ரிலீஸ் பண்றீங்க. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து உங்களால எவ்வளவு நேரம் முடியுதோ பதினஞ்சு நிமிஷம் ஸ்டார்டிங்ல ட்ரை பண்ணுங்க. முடியலையா அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்குங்க. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டு நடக்க போறதை முன்கூட்டி அறியக்கூடிய சக்தி அபரிவிதமா நடக்குங்க. உண்மையான விஷயம். ஏன்னா கீழே இருக்கிற ஆற்றல் அப்படியே நம்ம மேல மேல தூக்குறோம் இல்லைங்களா? ஒவ்வொரு சக்கரமும் அது ஆக்டிவேட் ஆகி ஆக்டிவேட் ஆகி நம்மளுடைய ஆக்ஞாக்கு கொண்டு வரோம். ஆக்ஞாக்கு கொண்டு வந்து திருப்பி மூலாதாரத்துக்கு கொண்டு போறோம். இந்த மாதிரி ரொட்டீனா நம்ம பண்ண பண்ண நம்மளுடைய அறிவின் மேன்மைப்பாடு அபரிவிதமா ஏற்படும். பல விஷயங்கள் தானா புரிய வரும். நமக்குள்ள இருந்து யாரோ பேசுற மாதிரி உணர்வுகள் எல்லாம் ஏற்படும். ஸோ இப்படிதாங்க நடக்குது ஒரு விஷயம். இயற்கையாகவே பல மனிதர்கள் இருக்கு. இதை நம்ம இவ்வளவு நாள் அறியாமையினால, நம்மளுடைய அறிவின் அறியாமை, நமக்கு வந்து ஒரு அறியாமையில வாழ்ந்துட்டோம் இவ்வளவு நாள். நமக்குள்ள நம்ம உடம்புக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இவ்வளோ நம்மளால பண்ண முடியும், இதெல்லாம் தெரியாம இவ்வளோ நாள் நம்ம பல அழுக்குகள் பல குப்பைகள்ல வாழ்ந்துட்டோம் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம கிளீன் பண்ணி ஆகணும். அதுக்கு இப்ப நான் சொன்ன மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் ஒரு சித்தர், ஒரு ஞானி ஆகலாம். ஸோ இது சித்தர்கள் சொன்ன விஷயம்தான். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ மிக பயனுள்ளதா இருக்கும், மிக மிக பயனுள்ளதா இருந்திருக்கும். மறக்காம இந்த வீடியோவை மற்ற பல நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் இடைவிடாத பயிற்சி பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.